Hello friends, welcome MPR RO channel. இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா கென்ட்டு மாடல் ஆர்ஓவில் வந்து பார்த்திங்கன்னா மோட்ரு வந்து லீக் ஆகுது. ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா சொட்டு சொட்டாக தண்ணி விழுவுது. அதால் வந்து பார்த்திங்கன்னா இந்த மோட்டரை வந்து எப்படி ரிமூவ் பண்ணிட்டு வேறு மோட்டரை வந்து எப்படி மாற்ற போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். நம்ம வந்து பார்த்திங்கன்னா கென்ட்டு மாடல் ஆர்ஓ இது வந்து பார்த்திங்கன்னா பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து பூஸ்டர் பம்புன்னு சொல்லுவாங்க. ஆர்ஓ மோட்ருன்னு நம்ம வந்து மோட்ரு அப்படின்னு சொல்லிட்டு தான் சொல்லுவோம். இது ஆர்ஓ பூஸ்டர் பம்புன்னு சொல்லுவாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா பல விதமான மாடல் இருக்குது. 100 GPD அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும், PSI அப்படின்னு சொல்லிட்டு ப்ரெஷரு 125 இருக்குது, 100 இருக்குது, 75 இருக்குது, நிறைய மாடலில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த கென்ட்டு மாடல் ஆர்ஓவில் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த பூஸ்டர் பம்பை வந்து நம்ம எப்படி மாற்ற போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு சைடில் இருக்கிற ரெண்டு ஸ்க்ரூ வந்து ஓப்பன் பண்ணிக்கணும். பாருங்கள், ரிமூவ் பண்ணிக்கணும். ஒரு ஸ்க்ரூ எடுத்தாச்சு, இன்னொரு ஸ்க்ரூவும் எடுக்கணும். இது போல் எடுத்துட்டிங்கன்னா வந்து பார்த்திங்கன்னா மேலே இருக்கிற பாடி வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வந்து எடுத்தோம்னா அப்படியே மேலாட அழுக்காவே வந்துடும். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா ஸ்டோரேஜ் டேங்க் நம்மளுக்கு நல்லாவே க்ளீனாகவே தெரியும். அதை வந்து க்ளீன் பண்ணுறதுக்கும் இதே ப்ரொசீஜர் தான் ஸ்டோரேஜ் டேங்க்கு. அதே போல் வந்து டேப்பு மாற்றுறதா இருந்தால் கூட சரி, உடஞ்சிடுச்சுன்னா லீக் ஆனாலும் டேப் மாற்றுறதுக்கும் இதை ஓப்பன் பண்ணிட்டு தான் பண்ண முடியும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்திங்கன்னா அதான் ஸ்டோரேஜ் டேங்க்கு நல்லா க்ளீனாகவே இருக்குது. பாருங்கள், எந்த ஒரு டஸ்ட்டுமே இல்லை, நல்லா ரொம்ப க்ளீனாகவே இருக்குது. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா மேலே அந்த கவர் இருக்கிறதால வந்து பார்த்திங்கன்னா மோட்டரில் இருக்கிற போல்டு நெட்டில் வந்து பார்த்திங்கன்னா துரு பிடிச்சாலும் அது உள்ளே விழாமல் இருக்குது. வந்து மேல் கவர் வந்து க்ளோஸ் பண்ணியிருக்காங்க கென்ட் ஆர்ஓவில் வந்து பார்த்திங்கன்னா. இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து மோட்டரை எப்படி ரிமூவ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்க்குறோம். பாருங்கள், ஸ்க்ரூ ட்ரைவ் வச்சு இப்போ வந்து பார்த்திங்கன்னா போல்டு நெட்டை வந்து நம்ம கழட்டிகிட்டு இருக்கோம். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோவில் எதனா டவுட்டாக இருந்தாலோ கேட்கணும்னு நினச்சாலோ கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். எல்லாருடைய கமெண்ட்டுக்கும் ஆன்சர் பண்ணுவேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து பார்த்திங்கன்னா பாருங்கள், நெட்டு எப்படி கழட்டுறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நெட்டு ஃபுல்லாக கழட்டியாச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அடுத்த சைடு ஒரு சைடு வந்து பார்த்திங்கன்னா ஸ்க்ரூ ட்ரைவ் வச்சு பிடிச்சிட்டு இன்னொரு சைடு வந்து பார்த்திங்கன்னா இது ஃப்ளாஸில் வந்து பார்த்திங்கன்னா கட்டிங் பிளேயரில் வந்து நம்ம வந்து ஓப்பன் பண்ணிகிட்டு இருக்கோம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்திங்கன்னா மோட்டரை வந்து நம்ம முடிக்க போகிறோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா போல்டு நெட்டு எல்லாமே ரிமூவ் பண்ணியாச்சு. இன்னும் ஒரு ரெண்டு நெட்டு தான் இருக்குது. அதே வந்து ஃபாஸ்ட்டாகவே பண்ணிடலாம். நம்ம வந்து பார்த்திங்கன்னா இது வந்து பார்த்திங்கன்னா Kent model RO. Kent model ஆர்ஓன்னு இல்லை, எந்த மாடல் ஆர்ஓவாக இருந்தாலும் சரி, இதுதான் ப்ரொசீஜரு. நம்ம வந்து மோட்டர் மாற்றுறதுக்கு மோட்டரை எடுத்தாச்சு பாருங்கள். இந்த மோட்ரு மேலே பார்த்தாலே தெரியும், உப்பு நல்லா வந்து உப்பு தண்ணி நல்லா இதுவானது எல்லாமே தெரியும் உங்களுக்கு. வந்து இன்னும் தெளிவாகவே காட்டுறேன் நான் வந்து பார்த்திங்கன்னா மோட்டரில்.
நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம அதில் இருக்கிற கனெக்டரை வந்து கழட்டு போகிறோம். கனெக்டரை வந்து கழட்டிட்டு ஃபுல்லாக வந்து 1/4 சைஸ் தான் இது வந்து கனெக்டரு. இந்த கனெக்டரை கழட்டிட்டு புது மோட்டரில் வந்து இந்த கனெக்டரை போட போகிறோம். இப்போ வந்து நம்ம மாற்ற போகிறது இது வந்து எடுத்தது வந்து கென்ட்டு மாடல் மோட்ரு. ஆனால் வந்து நம்ம மாற்ற போகிறது BNQS அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மோட்ரு தான் வந்து நல்லா ஒர்க் ஆகும். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எந்த அளவுக்கு வந்து இதுவாகிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு 2012 மாடலு இது வந்து பார்த்திங்கன்னா 2012 வந்து இதுவாகிருக்கு இந்த மாடல் வந்து. இப்போ வந்து அந்த ஒயரை வந்து கட் பண்ணிடலாம் நம்ம வந்து கனெக்ஷனு. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா கனெக்டரில் வந்து எடுத்தோம்னா அதே போல் கனெக்டரை தான் போடணும் நம்ம வந்து பார்த்திங்கன்னா. அது கனெக்டர் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கிறதால வந்து பார்த்தீங்கன்னா ஒயரில் கட் பண்ணிட்டா இந்த ஒயரை சீவி கனெக்டரையும் யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒயரில் டேப் அடிச்சிக்கலாம். கென்ட்டு மாடல் டயப்ராம் பம்ப் இது வந்து பார்த்திங்கன்னா அது வந்து எடுத்தாச்சு ஃபுல்லாக வந்து. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வேறு பம்பு தான் இப்போ வந்து போட போகிறோம். கென்ட்டு பம்பு போடலை, ஏன்னா கென்ட்டில் இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ரேட் அதிகம். அது வந்து 2500 ரூபாய் இருக்கும். கென்ட்டு மாடல் வந்து பார்த்திங்கன்னா 2500 ரூபாய்க்கு வரும். மோட்ரு வந்து பார்த்திங்கன்னா 2300 ரூபாய், 500 ரூபாய். இது வந்து பார்த்திங்கன்னா 1000 ரூபாயிலே இதுவாகிடும். இந்த பூஸ்டர் பம்ப் வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே இதுவாகும் ஃப்ரெண்ட்ஸ். ப்ரெஷரு எல்லாமே வந்து கரெக்டாகவே ஒர்க் ஆகும். இது வந்து பார்த்திங்கன்னா எந்த மாடல் ஆர்ஓவில் வந்து எல்லா பூஸ்டர் பம்பும் ஒன்று தான் வந்து பார்த்திங்கன்னா ப்ரெஷரை செக் பண்ணிவிட்டு போட்டோம்னாலே போதும். நம்ம வந்து இப்போ வந்து நம்ம எடுத்த கனெக்டர் தான் வந்து டைட் பண்ணிகிட்டு இருக்கோம் ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா. நீங்களே வீடியோ லைவாக பார்த்துட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து ஃபுல்லாகவே டைட் பண்ணியாச்சு. கனெக்டர் வந்து டைட் பண்ணிட்டு நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா அந்த பூஸ்டர் பம்பை வந்து கரெக்டான பிளேஸில் வந்து ஃபிட் பண்ணி இன்ஸ்டால் பண்ண போகிறோம். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா போல்டு நெட்டு போட போகிறோம் நம்ம வந்து பார்த்திங்கன்னா. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பம்ப் வந்து வச்சாச்சு. பம்பு மேலே கூட பார்த்திங்கன்னா தெரியும் BNQS அப்படின்னு சொல்லிட்டு மாடல் இதுவே இருக்கும் வந்து பார்த்திங்கன்னா மோட்டரோடைய இதுவே. இந்த மோட்ரு வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஆர்ஓவில் நான் வந்து போட்டிருக்கேன், நல்லாவே ஒர்க் ஆகுது. ஆல்ரெடி நிறைய வீடியோலேயே வந்து பார்த்திங்கன்னா கென்ட் ஆர்ஓவில் வந்து ரிமூவ் பண்ணிட்டு இந்த மோட்டரை வந்து இன்ஸ்டால் பண்ணியிருக்கேன், நல்லாவே ஒர்க் ஆகுது. இது வந்து பார்த்திங்கன்னா கென்ட்டு மெமரியில் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராகவே ஒர்க் ஆகுது. நல்லாவே தண்ணியும் வர ஆரம்பிக்குது, ப்ரெஷரும் நல்லா கொடுக்குது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த மோட்ரு வந்து பார்த்திங்கன்னா நம்ம போல்ட்டை வந்து போடுறோம் எப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மோட்டரை வந்து எப்படி இன்ஸ்டால் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு போல்ட்டை வச்சு நல்லா டைட் பண்ணுறோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே டைட் பண்ணியாச்சு. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இந்த சைடும் ஒரு போல்ட்டை போட்டுடணும். மேக்ஸிமம் ஒரு 2 போல்ட்டு போட்டாலே போதும், போல்ட்டு நெட்டு போட்டாலே போதும். மோட்ரு வந்து அந்தளவுக்கு வந்து வைப்ரேஷன்லாம் ஆகாது, நல்லா ஸ்மூத்தாகவே போயிட்டு இருக்கும். இது வந்து நல்லாவே ஓடும். மோட்ரு வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா மோட்ரு லீக் ஆகிறதுக்கான காரணம் வந்து பார்த்திங்கன்னா வந்து அதனுடைய ரீசன் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வேஸ்ட் வாட்டர் இருக்குது பார்த்திங்களா, அது வந்து வரலன்னா வந்து பார்த்திங்கன்னா மோட்ரு வந்து லீக் ஆக சான்ஸ் இருக்கும். இல்லைனா வந்து நம்ம மெமரின்னு அது போல் எதனா வந்து பிளாக்கேஜ் ஜாம் ஆகிடுச்சுன்னா வந்து பார்த்திங்கன்னா அடைப்பு எதனா ஏற்பட்டிருந்தாலும் வெளியே போக முடியாமல் தண்ணி வந்து பார்த்திங்கன்னா மோட்ரு வந்து சுற்றி சுற்றி நின்று அது போலேயும் மோட்ரு லீக் ஆக ஆரம்பிச்சிடும். இல்லை மோட்ரு காயில் கூட போய்டும் ஒரு ஒரு சமயத்தில் வந்து பார்த்திங்கன்னா. ஏன்னா எப்பவுமே வந்து பார்த்திங்கன்னா மோட்ரு வந்து ரன் ஆக சொல்ல வந்து பார்த்திங்கன்னா வேஸ்ட்டு தண்ணி இருக்குது பார்த்தீங்களா, வேஸ்டேஜ் வாட்டர் வருது பார்த்தீங்களா, அதனுடைய ஃப்ளோவை செக் பண்ணுங்கள். கண்டினியூவாக எப்பயும் போல் வருதா, கம்மியாக வருதா, அதிகமாக வருதா, இல்லை சுத்தமாகவே வரலையா அப்படின்னு சொல்லிட்டு நல்லாவே செக் பண்ணணும். அப்படி செக் பண்ணிங்கன்னா வந்து பார்த்திங்கன்னா உங்கள் மோட்ரு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து லீக் ஆகிறதுலேருந்து தவிர்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒயரை வந்து நம்ம வந்து சீவிடலாம். ஃபுல்லாக வந்து ஒயர் சீவிட்டு அதுக்கப்புறமேட்டு செக் பண்ணலாம். ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து அடாப்டரும் இருக்குது. ஆர்ஓ வந்து எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து ஒர்க்கிங் எக்ஸ்பிளனேஷனும் வந்து எல்லாமே சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து இது எல்லாத்தையும் ஃபிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஆர்ஓவில் எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டெப் பை ஸ்டெப்பாகவே எல்லாமே சொல்கிறேன் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து ஒன்று மோட்டருடைய கனெக்ஷனு அடாப்டர்லேருந்து டேரெக்டாக வந்து அப்படியே முடிஞ்சிட்டோம். நம்ம வந்து பார்த்திங்கன்னா அந்த கனெக்டரை கூட நம்ம ரிமூவ் பண்ணலை. ஏன்னா வந்து கனெக்டர் வந்து இது கென்ட்டு மாடல் ஆர்ஓவில் வந்து பார்த்திங்கன்னா அதிலே கொடுத்துருப்பாங்க கனெக்டரு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து sediment filter, carbon filter, membrane, UF filter. இப்போ வந்து பார்த்திங்கன்னா 4 ஃபில்ட்ரு பார்த்துக்குங்க friends. Sediment filter, carbon filter, ஒரு மெமரினு, யூஎஃப் ஃபில்ட்ரு, அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதில் இருக்கிறது 4 வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து பார்த்திங்கன்னா எப்படி கனெக்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா எஸ்சி வால்வு, சொல்லினாய்டு வால்வு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. நம்ம வந்து ஆர்ஓலேருந்து வர தண்ணி வந்து பார்த்திங்கன்னா இது வரைக்குமே வந்து நிற்கும். இந்த சொல்லினாய்டு வால்வு தான் வந்து எஸ்சி வால்வுன்னு சொல்லுவாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது வந்து நம்ம கரண்ட்டில் வந்து ஆர்ஓ ஆன் பண்ணால் தான் வந்து இது வந்து அதுக்கு அடுத்து மோட்டரில் வந்து நம்ம தண்ணி கொடுக்கும் வந்து பார்த்திங்கன்னா இதனுடைய ஒர்க்கே வந்து இதான். இது வந்து ப்ராப்ளம் ஆகிட்டாலும் டேமேஜ் ஆகிட்டாலும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தண்ணி நிற்காமல் ரொட்டேஷன்லேயே வந்து ஆர்ஓவில் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி ஒழுகிட்டே இருக்கும். எந்த நேரம் பார்த்தாலும் வேஸ்டேஜ் தண்ணி போயிட்டே இருக்கும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இது தண்ணி நிறுத்துறதுக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த எஸ்சி வால்வு வந்து ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து ப்ராப்ளம் ஆகிட்டா நீங்கள் டேரெக்டாக ஒரு கனெக்டரை வச்சு கூட யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமேட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம டேப்பில் வர கனெக்டரை வந்து ஆஃப் பண்ணி வச்சுக்கணும். இல்லைனா வந்து பார்த்திங்கன்னா தண்ணி ரொட்டேஷனில் வந்து போயிட்டே இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா மெமரின்னு வந்து ஃபிட் பண்ணுறோம். இதான் வந்து மெமரின்னு பாருங்கள் friends. Input output, reject water, ஒன்று ட்ரிங்கிங் வாட்டருக்கு 2 கனெக்ஷன் வந்து போட்டாச்சு மெமரியில் வந்து பார்த்திங்கன்னா. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வந்து மெமரின் கனெக்ஷன் கொடுத்தாச்சு. உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா எல்லா கனெக்ஷனும் ஸ்டெப் பை ஸ்டெப்பாகவே சொல்கிறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா கனெக்ஷன் போட்டு நம்ம வந்து செக் பண்ணிடலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா பாருங்கள், ரிஜெக்ட் வாட்டரு, வேஸ்ட் வாட்டர் வருது. இது வந்து ட்ரிங்கிங் வாட்டர் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், ஃப்ளோ வந்து நல்லாவே போயிட்டு இருக்குது நல்லாவே. இது வந்து பார்த்திங்கன்னா ஆர்ஓடைய டேரக்ட் வாட்ரு, ஃபில்டர் ஆகாத தண்ணியுடைய டிடிஎஸ்ஸு 1400 1500 வருது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம டேப்லேருந்தே ஓப்பன் பண்ணிடலாம். டேப்பில் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி கொஞ்சம் கம்மியாக இருக்குது. அதால் வந்து பார்த்திங்கன்னா மோட்டர்லேயும் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் ப்ரெஷர் வந்து வரும். ஏன்னா டேங்க்கில் வந்து தண்ணி இல்லாதால இப்போ தான் மோட்ரு போட்டு இருக்காங்க, அதால் தான் கம்மியாக வருது.
இப்போ 1600 1500க்கு மேலே வருது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதனுடைய டிடிஎஸ்ஸு இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆர்ஓ வந்து பார்த்திங்கன்னா எது வரைக்கும் கம்மி பண்ணி கொடுக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். கென்ட்டு ஆர்ஓ வந்து பார்த்திங்கன்னா எது வரைக்கும் கென்ட்டு மெமரி வந்து நம்மளுக்கு டிடிஎஸ் பண்ணி கொடுக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். டிடிஎஸ்னால் வந்து பார்த்திங்கன்னா டோட்டல் டிசால்வ்டு வாட்ரு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், 72 74 கொடுக்குது நல்லா. இது வந்து எக்ஸலண்ட் ட்ரிங்கிங் வாட்டர் தான் வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு இதுவும் இல்லை வந்து பார்த்திங்கன்னா எக்ஸலண்ட் குட் கண்டிஷனில் தான் கொடுக்குது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா 1500 600 டிடிஎஸ்ல இருக்கிற தண்ணியை வந்து பார்த்திங்கன்னா இது எவ்வளோ கம்மி பண்ணி கொடுக்குது பாருங்கள் நீங்களே. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே ஃபிட் ஆகுது. இப்போ வந்து ட்ரிங்கிங் வாட்டர் வந்து நல்லா வந்துட்டு இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ப்ரெஷரு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம கென்ட்டு மோட்டர் இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேஞ்ச் பண்ணோம்ல அந்த மோட்டர் தான் வந்து பார்த்திங்கன்னா இது ஃபுல்லாக வந்து மாற்றியாச்சு. அது வந்து வேறு மாடலு, இது வந்து வேறு மாடல் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா புரிஞ்சுக்கிங்க. கென்ட்டு மோட்டர் இல்லை, அது வந்து பார்த்திங்கன்னா ஆர்ஓ வந்து கென்ட்டு ஆர்ஓ தான். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆர்ஓ எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதனுடைய பிரின்சிபல் பாருங்கள். Input output, water இன்னு ப்ளூ கலர் வந்து ரிஜெக்ட் வாட்டர் அவுட்புட்டு. அங்கே இன்புட்டு கொடுத்து இங்கே எஸ்சி வால், இது சொல்லினாய்டு வால்னு சொல்லுவாங்க. இதில் வந்து தண்ணி நிற்கும் இதோட வந்து. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஆர்ஓ ஸ்டார்ட் பண்ணோம்னா அதுலேருந்து தண்ணி இங்கே வந்து செடிமெண்ட் ஃபில்ட்ரு கார்பன் ஃபில்டரில் போகும். ஃபஸ்ட்டு வந்து கார்பன் ஃபில்டரு, கார்பன் ஃபில்டரில் போய் செடிமெண்ட் ஃபில்ட்ரு, இல்லைனா வந்து செடிமெண்ட் ஃபில்டர்லேருந்தையும் கார்பனில் கொடுக்கலாம், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. நம்ம தண்ணியினுடைய ப்ரெஷரை வச்சு நம்ம மாற்றியும் கொடுக்கலாம், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். செடிமெண்ட்லேருந்து கார்பனுக்கும் போகலாம், கார்பன்லேருந்து செடிமெண்ட்டுக்கும் போகலாம். மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம செடிமெண்ட்லேருந்து கார்பன் கொடுத்தா நல்லது. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா எதனா அடப்பாக இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா செடிமெண்ட்லேருந்து கார்பனுக்கு வந்துடும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் வருது. செடிமெண்ட் ஃபில்டர்லேருந்து கார்பன் வந்துடுச்சு பாருங்கள். இதுலேருந்து ரொட்டேஷன் ஆகி திருப்பி வந்து செடிமெண்ட் ஃபில்ட்ரு. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா டிடிஎஸ் அட்ஜஸ்டருக்கு ஒரு கனெக்ஷனு, அதுலேருந்து ஒரு டீ போட்டு ஒரு டீ கனெக்ஷன்லேருந்து ஒன்று டிடிஎஸ் அட்ஜஸ்டருக்கு வருது. அங்கே வந்து ஸ்க்ரூ ஓப்பன் பண்ணுவேன், இதில் தண்ணி வரும். இது வந்து ட்ரிங்கிங் வாட்ரு மெமரிலேருந்து வர்றது. இது வந்து டிடிஎஸ் அட்ஜஸ்டரு, ரெண்டும் மிக்ஸ் ஆகி இந்த ஃபில்டரில் வந்து இதில் வந்து தண்ணியாக வரும். நம்மளுக்கு வந்து ட்ரிங்கிங் வாட்ரு இந்த வழியில் வரும். பாருங்கள், டிடிஎஸ் அட்ஜஸ்டர் ஸ்க்ரூ நல்லா பார்த்துங்க. இதுலேருந்து போயிட்டு கரெக்டாக கீழே இருக்கிற ஸ்க்ரூ வந்து நம்ம லூஸ் பண்ணோம்னா மேலே வந்து அட்ஜஸ்ட் ஆகி போயிடும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா மோட்ரு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், செடிமெண்ட் ஃபில்ட்ரு கார்பன் ஃபில்டர்லேருந்து பார்த்திங்கன்னா ஒரு டீ போட்டு அந்த டீலேருந்து இன்னொரு கனெக்ஷன் எடுத்து தான் கொடுக்குறாங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா மெமரின்னு பாருங்கள், மெமரியில் ரெண்டு கனெக்ஷன் இருக்கும். ரெண்டு கனெக்ஷனில் வந்து பார்த்திங்கன்னா ரிஜெக்ட் வாட்டரு, ட்ரிங்கிங் வாட்டரு ரெண்டுத்தில் ஒன்று. இது வந்து ரிஜெக்ட் வாட்டர் போகுது பாருங்கள். எஃப்ஆர் ஃப்ளோ ரெசிஸ்டன் போட்டுருக்காங்க. Blue colour pipe reject water. இது வந்து ரிஜெக்ட் வாட்டருக்கு இப்போ வந்து ஆர்ஓ ஃபுல்லு இருக்கிறதால தண்ணி வரல, ரிஜெக்ட் வாட்டரில் போகுது. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ட்ரிங்கிங் வாட்டரு. ட்ரிங்கிங் வாட்டர் இதுலேருந்து கரெக்டாக வந்து டிடிஎஸ் கம்மியாக இருந்ததுன்னா அதிகமாகவும் ஆக்கலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ளோ இதில் வந்து பாருங்கள் யூஎஃப் மெமரின்னு இருக்குது, இதில் தண்ணி வரும்.
அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா டிடிஎஸ் அதிகமாக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இதுலேருந்து பார்த்திங்கன்னா ஸ்க்ரூவை நம்ம லூஸ் பண்ணோம்னா கீழேருந்து தண்ணி இந்த வழியில் வந்து வித்தவுட் மெமரியிலேருந்து தண்ணி வரும். இது வந்து மெமரியிலேருந்து தண்ணி வந்து இதில் வந்து டிடிஎஸ்ஸை அதிகப்படுத்திக்கலாம். ஆர்ஓ வந்து ஆன் பண்ணியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து பார்த்திங்கன்னா தண்ணி வருதா பாருங்கள், நல்லா வருது, எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லை. தண்ணி வந்து நல்லா வந்துட்டு இருக்குது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஏன்னா வந்து மோட்டர் டேங்க்கில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ப்ரெஷராக தான் தண்ணி வந்துட்டு இருக்குது. அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பாருங்கள் ஏர் எடுக்குது பாருங்கள். இப்போ வந்து பார்த்திங்கன்னா மோட்ரு வந்து நல்லா ஏர் இதுவாகுது, கொஞ்சம் தண்ணி வர ஆரம்பிச்சிட்டா பிக்கப் ஆகிடும் நல்லா வந்து பார்த்திங்கன்னா. பாருங்கள் friends, reject water waste water நல்லா போயிட்டு இருக்குது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது ட்ரிங்கிங் வாட்ரு பாருங்கள் சார், ட்ரிங்கிங் வாட்ரு. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா டேங்க்கில் தண்ணி இல்லாதால வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கம்மியாகவே தண்ணி வந்துட்டு இருக்குது. நீங்களே பார்ப்பீங்க, இந்த ரிஜெக்ட் வாட்டர்லேயே நின்று நின்று தான் வருது பாருங்கள் கொஞ்சம். ஆனால் வந்து ஃபஸ்ட்டே வந்து நம்ம செக் பண்ணிட்டோம், வந்து தண்ணி இருக்க சொல்ல வந்து பார்த்திங்கன்னா நீங்களே ஃப்ளோ செக் பண்ணியிருப்பீங்க, நல்லாவே தண்ணி வந்தது. 72 TDSம் காட்டுச்சு இப்போ வந்து பார்த்திங்கன்னா. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து இதில் டிடிஎஸ் வந்து நம்ம செக் பண்ணி பார்க்கலாம். இப்போ பாருங்கள், தண்ணி கொஞ்சம் கம்மியாக தான் வந்துட்டு இருக்குது. ரிஜெக்ட் வாட்டரும் கம்மியாக தான் வருது. ஏன்னா ஆர்ஓக்கு இன்புட்டில் வர தண்ணியாக வந்து கம்மியாக தான் வருது. அதால் வந்து பார்த்திங்கன்னா மோட்ரு கொஞ்சம் வலிச்சு தான் கொடுக்குது, இழுத்து இழுத்தே கொடுக்குது. கொஞ்சம் ப்ரெஷர் வந்து கம்மியான தண்ணி வரதால் வந்து பார்த்திங்கன்னா ப்ரெஷர் அதிகமாக இருந்தால் நல்லா வரும். வந்து பார்த்திங்கன்னா டிடிஎஸ் வந்து பார்த்திங்கன்னா 117 116 வருது. இது வந்து பார்த்தா எக்ஸலண்ட் ட்ரிங்கிங் வாட்டர் தான் வந்து எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஃபிட் பண்ணியாச்சு எல்லாமே வந்து ஆர்ஓ வந்து ஃபிட் பண்ணிவிட்டு செவுத்தில் மாட்டுறது தான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து ஃபுல்லாக வந்து டைட் பண்ணிவிட்டு அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ஃபுல்லாகவே டைட் பண்ணியாச்சு. ஸ்க்ரூ வந்து டைட் பண்ணிட்டு சேவத்தில் எடுத்து மாட்டுறது தான் ஃப்ரெண்ட்ஸ் வேலை. ஆர்ஓ பிடிச்சிருந்தாக்கா ஒரு லைக் பண்ணுங்கள், வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். More welcome MPR RO channel friends, welcome MPR RO channel.